February 24. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. வானவில்களும் தேவனின் வாக்குகளும். இன்றைய வேதாகம பகுதி ஆதியாகமம் 9 வசனங்கள் 8 முதல் 17 வரை. பின்னும் தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோடே பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாகப் போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியிலுள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகளெல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். அன்றியும் தேவன், எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்திலிருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். முக்கிய வசனம்: நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். ஆதியாகமம் 9:13. நயகரா நீர்வீழ்ச்சியின் அற்புதமான ஆற்றலை நான் பார்த்து கொண்டிருந்த போது மற்ற சுற்றுலா பயணிகள் திடீரென புகைப்படம் எடுக்கத் தொடங்கியதை கவனித்தேன்.
நான் அவர்கள் புகைப்படம் எடுத்த அதே திசையில் பார்த்தபோது ஒரு வானவில் தோன்றியதைக் கண்டேன். அது ஆற்றின் குறுக்கே வளைந்திருந்தது. அந்த வானவில் குதிரை குளம்பு வடிவ கனேடிய நீர்வீழ்ச்சியின் அடிவாரத்தில் தொடங்கி அமெரிக்க நீர்வீழ்ச்சியின் அடிவாரத்தில் முடிவடைவது போல் தோன்றியது. உண்மையில் வானவில்லுக்கு முடிவே இல்லை. வானவில் என்பது ஒரு முழு வட்டம். நான் ஒருமுறை மட்டுமே பார்த்திருக்கிறேன். நான் விமானத்தின் ஜன்னலில் பார்த்து கொண்டிருந்தேன். சூரியன் சரியான திசையில் ஒரு முழு வட்ட வானவில்லை வெளிக்காட்டியது. விமானம் திரும்பி வட்டம் மறையும் வரை இந்த காட்சியை பார்த்து பரவசமாக அமர்ந்திருந்தேன். நான் சிந்திக்கும்படி அந்த வானவில் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தது. தேவனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை. நாம் எங்கிருந்தாலும் அவர் தம் வாக்குத்தத்தங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். முடிவில்லாத நம் நித்திய தேவன் அவரது வில்லை மேகத்தில் வைத்தார். எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு அது வாக்குத்தத்தமாக இருந்தது. இன்றும் கூட நம் சிருஷ்டிகர் அந்த வாக்குத்தத்தத்தின் நினைவூட்டலை அவருடைய படைப்பாகிய நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். ஏசாயா 40:28 பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது என கூறுகிறது. என்ன ஒரு அற்புதமான சிந்தனை! தம் வாக்குத்தத்தத்தை காப்பவரை பற்றி அறிந்து கொள்ள நமக்கு நித்தியமே இருக்கும். மேலும் அவருடைய புத்தியின் ஆழத்தை நாம் ஒருபோதும் அடையவே முடியாது. வானவில்லை பார்க்கும்போது தேவனின் என்ன பண்புகளைப் பற்றி நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவருடைய வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு எப்படி ஊக்கமளிக்கிறது? தகப்பனே, எங்களுக்கு உமது வாக்குறுதியை உறுதிப்படுத்தும் விதமாக வானவில்லை உருவாக்கி எங்களுக்கு வெளிப்படுத்தியதற்கு நன்றி. வாக்குத்தத்தங்களை காப்பவராகிய உம்மை பற்றி இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவும். ஆமென்.